மாமா, அது
ம் ஹைப்பர்போலா.
ஓ, அது சர்க்கிள் தானே?
இல்ல, சென்டர்.
ஓஹோ.
What is A? மேத்ஸ்ல ஏஇனா என்னன்னு கேட்டேன்.
ஆ, நீளத்துக்கும் அகலத்துக்கும் நடுவுல வருது தானே?
ஸ்டேட் போர்டா?
ம் ம்ஹும்.
படிக்கலையா? படிக்காத பொண்ணுங்களா அதுக்கு படிக்கணும்? ஒருத்தன் ராத்திரி பகல்னு பார்க்காம நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலையில சேர்ந்து கை நிறைய சம்பாரிச்சான்னா நீங்களாம் நோகாம அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் ஹார்ட் ஒர்க்ல ஆயா ஆற வரைக்கும் ஹாயா இருப்பீங்க. அப்படித்தானே? ம் நில்லு.
ம்.
நேத்து பைக்ல வரும்போது என்னாச்சு?
பைக்ல என்ன மாமா?
ரொம்ப பச்சை புள்ள மாதிரி நடிக்காத. ரோட்ல ஸ்பீட் பிரேக்கர் வந்துச்சு. நானும் பிரேக்கை போட்டேன். பைக்கும் லைட்டா ஜம்ப் ஆச்சு. அப்போ நீ என் மேல சாஞ்ச. உன்னோட செஸ்ட் என்னோட முதுகுல பட்டுச்சு. உன் மூச்சு காத்து கூட ரொம்ப சூடா இருந்துச்சு. அது உனக்கும் தெரியும். ஆனா நீ நகரவே இல்லை, அப்படியே இருந்த. உன் ஹார்ட் பீட் வேற ரொம்ப ஃபாஸ்டா இருந்துச்சு. அப்படின்னா நீ ஏதோ ஃபீல் ஆயிருக்க. This is called infatuation.
ம்
According to Freud psychology, infatuation is only an attraction between a male and a female and is a state of being completely carried away by unreasoned passion, foolishly extravagant feeling, and unappreciated, often completely unwarranted emotion. ஏதோ நான் மெச்சூர்டா இருக்கனால சரியா போச்சு. இதே இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா ஓவர் அட்வான்டேஜ் எடுத்திருப்பாங்க.
ம்.
கிளம்பு.
ம்
ஏய் நில்லு.
ம்
சிக்கன் சாப்பிட்டியா?
இல்லையே
ம் கை கொடு.
மாமா.
ஏய், சின்ன பசங்க பார்க்க கூடாது, போங்கடா போங்க, போய் படிங்கடா.
போ.
இல்லைண்டா எனக்கு ஒன்று தெரியுதுடா. என்னடா? இனிமேல் பாலூன் அக்காவை தனியா அனுப்ப கூடாது.
அம்மாச்சி, அம்மாச்சி,
என்னம்மா என்னாச்சு?
அம்மாச்சி, நான் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுவேன் அம்மாச்சி. எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதுக்கானடா கண்ணத்தோட
இல்ல அம்மாச்சி, என்ன ஊருக்கே கொண்டு போய் விட்டுருங்க.
அட பைத்தியக்காரி.
நான் போறேன்.
என்னாச்சுமா? ஏய் மகா, என்னம்மா என்னாச்சு?
அத்தை,
ஏன் அழற? என்னாச்சு சொல்லு.
இங்க சொல்லி தரது ஒண்ணும் புரியல. எல்லாம் இங்கிலீஷ்லயே சொல்லி தராங்க.
ஐயோ, இதுக்கு அழுவாங்க?
நான் பாஸ் பண்ண முடியாது.
கவலைப்படாத, அதெல்லாம் படிச்சுக்கலாம், நான் சொல்லி தரேன்.
என்னாச்சு? ஏன் மகா அழறா?
மாமா,
என்னடா?
மாமா, நான் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுவேன் மாமா.
அவ்வளவுதானடா? டேய்,
இங்க சொல்லி தரது எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த பாரு, உன்னை ஊர்ல இருந்து இங்க கூட்டு வரதுக்காக உங்க அப்பா கிட்ட எவ்வளவு சண்டை போட்டேன் தெரியுமா? அழக்கூடாது. ஓகே?
இல்ல மாமா, நான் ஃபெயில் ஆயிடுவேன்.
டேய் மகா, மாமா உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு.
சிக்கன்.
ஐயோ, ஆனாலும் நான் ஊருக்கே போறேன்.
என்ன இவ?
ஐயோ சிக்கன், நான் ஃபெயில் ஆயிடுவேன்.
ஏய் மகா, மகா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல சிக்கன்?
எனக்கு இங்க ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ம ஏய் மகா, ப்ளீஸ் ரா.
நான் போறேன், எனக்கு கொண்டு போய் விடுங்க.
உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா ஃபெயில் ஆகிறவங்களோட வழி எப்படி இருக்குன்னே எனக்கு தெரியாது. Because நான் இது வரைக்கும் ஃபெயில் ஆனதே கிடையாது. ஏதோ ஊருக்கு போறேன்னு புலம்பிட்டு இருந்த, உன் இஷ்டத்துக்கு வந்து போறதுக்கு தானே சத்திரமா? படிக்கலன்னா யாரா இருந்தாலும் ஃபெயில் ஆக தான் செய்வாங்க. அதுக்காக அழுதா பாஸ் ஆயிடுவியா? ஒரு தடவை படிச்சுதான் பாரு, நான் கூட ஹெல்ப் பண்றேன். அப்படியும் நீ ஃபெயில் ஆயிட்டனா நானே உன்னை ஊருக்கு கொண்டு போய் விட்டுறேன்.
நாமளாம் ஏற்கனவே தடவை ஃபெயில் ஆகிறோம், நம்மள வீட்டுல கொண்டு போய் விடலாம்ல.
ம், இதான் என் அர்ஜுனா டைம் டேபிள். பேசிக்கலி நான் பிரில்லியன்ட்டுங்கிறதுனால ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் படிச்சேன்னா போதும். நான் ஒன் ஹவர் படிக்கிறேன்னா நீ ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கணும். So your time table equals to five times of my time table. இந்தா, இதான் என்னோட புக்ஸ்.
கண்டிப்பா ஃபெயில் தான் ஆயிருக்கணும். பாஸ் ஆயிருப்பாங்க.
அவன் நினைச்ச மாதிரி ஃபெயிலும் ஆகல, நீ நினைச்ச மாதிரி பாஸும் ஆகல.
அப்புறம் என்னதான் ஆச்சு?
எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. மகா, நேத்து ஒரு செம்ம காமெடி.
என்ன காமெடி மாமா?
திடீர்னு என் கனவுல நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்ட. எல்லாரும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் மகா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மகான்னு உன்னை புகழ்றாங்க. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. It was unbelievable.
டேய் பாலு, ரிசல்ட் வந்துருச்சுடா.
யாரா செகண்ட்?
நீதான்டா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா.
Congratulations.
Congrats மகா.
Thank you. Congratulations.
Balu, ஏய் ட்ரீட். நான் எதுக்குடா ட்ரீட் கொடுக்கணும்?
செகண்ட் வந்தவங்க தானே ட்ரீட் தரணும், அதான ரூலு. அப்போ சொல்லுங்கடா ஆடுறேன்.
Lakshmi, Lakshmi, Lakshmi. Lakshmi is divine, Lakshmi is unique, Lakshmi is great. ரொம்ப நாளாவே இந்த பிளாக்குக்கு ஏதாவது ஒரு பொண்ணு பேரை வைக்கணும் தான் ஆசைப்பட்டேன். என் ஆசையை நிறைவேத்திட்டேன். சாட்சாத் அந்த மகாலட்சுமி இங்க வந்த மாதிரி இருக்குமா. This block belongs to you. This is yours Mahalakshmi block. How is it?
Super sir.
Ah, another super is Mister Balu. ரொம்ப நாளாவே பாலு கையால ஒரு பார்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்ட அந்த ஆசையும் இன்னைக்கு நிறைவேறுச்சு. ஆ பாலு, நான் சும்மா ஒரு ஜாலிக்கு தான் பார்ட்டி கேட்டேன், அதை நிறைவேத்திட்டியே. நானா உனக்கு அவ்வளவு இஷ்டமா?
ஏய் தள்ளுடா.
ஆ, பரவாயில்ல. He likes me. Where is the party?
Yes sir, here.
Ah, thank you.
மாமா, லவ் லெட்டர்.
யாரு அந்த ரோஜா கொடுத்தாளா? எத்தனை தடவை சொன்னாலும் அது புரியவே மாட்டேங்குது.
உனக்கு இல்ல மாமா, எனக்கு.
உனக்கா?
ம், அதோ.
யார் கொடுத்தா? தைரியம் தான்.
ஏறு. எவ்வளவு லவ் லெட்டர் கொடுத்தாலும் வாங்கிருவியா? அங்கே அவளை படார்னு அறைய வேணாம். ஐயோ அப்பா, இவளை பாத்துக்கிறதே எனக்கு பெரிய வேலையா இருக்கே. நான் என்ன இவளுக்கு வாட்ச்மேனா? இவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
டேய், மகாலட்சுமி கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்துட்டாலாமே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் செல்ல குட்டிக்காக நான் இன்னைக்கு சிக்கன் செய்ய போறேன்.
என்ன பெரிய மண்ணாங்கட்டி ஃபர்ஸ்ட்? எவ்வளவு லவ் லெட்டர் கொடுத்திருக்கா, அதை பத்தி பேசாம ஃபர்ஸ்ட் வந்து பத்தி பேசிட்டு இருக்க. இங்க பாரு, யார் வேணாலும் ஃபர்ஸ்ட் வரலாம், ஆனா அதுவா முக்கியம்? கேரக்டர் தான் முக்கியம். இதெல்லாம் உனக்கு தெரியாதா?
என்னடா உளர்ற? ஏன்பா மகாலட்சுமி ஃபர்ஸ்ட் வந்துட்டாலாமே.
ஷூ. ஆமா, அவளை உட்கார வச்சு படிப்பு சொல்லி கொடுத்தது யாரு? நான் தானே.
ஆ.
அப்ப ஃபர்ஸ்ட் வராம எப்படி இருப்பா?
ம்
அவ கான்ஃபிடன்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்றதுக்காக நான் எக்ஸாம் ஒழுங்கா எழுதாம வந்துட்டேன்.
ஏன் காலேஜ்ல யாரும் எக்ஸாம் ஒழுங்கா எழுதலையா?
அப்புச்சி, உன் பேத்திக்கு ஒருத்தர் லவ் லெட்டர் கொடுத்திருக்கா, உனக்கு அசிங்கமா இல்ல?
ம் படபடா, அந்த காலத்துல எனக்கு வராத லவ் லெட்டர்.
யாருக்குமே எதை பத்தியுமே கவலை இல்ல. எனக்கு மாத்திரம் என்ன, எக்கேடாவது கெட்டு போங்க.
எதுக்கு மாமா இப்போ இவ்ளோ டென்ஷன் ஆகுற? எனக்கு லவ் லெட்டர் வந்ததுனாலயா இல்ல நான் ஃபர்ஸ்ட் வந்ததுனாலயா? எங்கேயோ எரியற மாதிரி இருக்கு. நீ காலிங் குடி மாமா.
A plus B whole square. A plus B whole square.
Baba.
A plus B whole square.
ஆஹா. ம், வேணுமா? ம், வேணுமா? யாரா அது சிக்கன் சாப்பிட்டா மூளை வச்சேன்னு சொல்லுது? அது யாரோ மூளை இல்லாதவங்க, நீ விடு.
என்னது பாஸ்வேர்டா?
என்னடா?
என் சிஸ்டம் யார் பாஸ்வேர்டை மாத்தினது?
மகாலட்சுமி.
மகாலட்சுமியா?
ஆமா.
எதுக்கு?
டேய், நீ தானடா சொன்ன ஃபர்ஸ்ட் ரேங்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கம்ப்யூட்டர்னு. நீ செகண்ட் ரேங்க் வந்திருக்க, சோ ஆட்டோமேட்டிக்கா கம்ப்யூட்டர் மகாலட்சுமிக்கு தானே போகும். மா மகா.
என்ன மாமா?
டேய், அவன் கம்ப்யூட்டர் கொஞ்சம் பாஸ்வேர்ட் சொல்லிடுறா.
மாமா இப்போது ஏன் கம்ப்யூட்டர்?
டேய் பாவண்டா, அவன் பாஸ்வேர்ட் சொல்லிடுறா.
பாஸ்வேர்ட்லாம் வெளியே சொல்லக்கூடாது மாமா, சொன்னா தெரிஞ்சிரும். வேணா இந்த லெக் பீஸ சாப்பிட்டு நானே வந்து ஓபன் பண்ணி தரேன்.
ஒன்னும் தேவையில்லை. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தவிர வாழ்க்கையில வேற நீ என்ன யோசிச்சிட போற?
ம் ஓகே.
நான் பாத்துக்கிறேன். ம்
ஒண்ணும் இல்லடா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நீ ஃபீல் பண்ணாத.
G chicken sixty five.
டேய், இங்க என்ன பண்றீங்க? போய் படிக்கடா. Mahalakshmi one twenty K B. பூசணிக்கா, என்னடி பாஸ்வேர்டு வச்சிருக்க? மாட்டேங்குதே. ஏய், மறுபடியும் ராங் பாஸ்வேர்டா?